நான்காவது தெற்காசிய சாம்பியன்ஷிப் போட்டியில் பங்கேற்ற இலங்கை அணி வீரர்களுக்கு விமான நிலையத்தில் அமோக வரவேற்பு. இலங்கையின் அரசியல் செயற்பாட்டில் பாதாள உலக குழுக்கள்! மேலும் குறைவடைந்த தங்கத்தின் விலை! மூன்றாவது தடவையாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவுள்ள டொனால்ட் ட்ரம்ப்! இந்தியாவில் நடைபெற்ற நான்காவது தெற்காசிய மெய்வல்லுனர் சாம்பியன்ஷிப் போட்டியில் பங்கேற்ற இலங்கை அணி வீரர்கள் இன்று செவ்வாய்க்கிழமை காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தனர். கடந்த 24ஆம் திகதி முதல் 26ஆம் திகதி வரை இந்தியாவின் ராஞ்சியில் தெற்காசிய பிராந்திய நாடுகளைச் சேர்ந்த விளையாட்டு வீரர்களின் பங்கேற்புடன் நடைபெற்ற நான்காவது தெற்காசிய மெய்வல்லுனர் சாம்பியன்ஷிப் போட்டியில் 16 தங்கப் பதக்கங்கள், 14 வெள்ளிப் பதக்கங்கள் மற்றும் 10 வெண்கலப் பதக்கங்கள் என மொத்தமாக 40 பதக்கங்களை வென்று இலங்கை அணி இரண்டாம் இடத்தை பிடித்தது. இந்நிலையில் நாட்டை வந்தடைந்த இலங்கை அணி வீரர்களுக்கு இலங்கை இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டு அமைச்சர் சுனில்குமார கமகே, முப்படைகளின் விளையாட்டுத் துறைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் அதிகாரிகள், பாடசாலை ஆசிரியர்கள் மற்றும் விளையாட்டு வீரர்களின் பெற்றோர்கள் என பலரும் தமது உற்சாக வரவேற்பினை தெரிவித்திருந்தனர். இலங்கையும் அவுஸ்திரேலியாவும் வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு தொடர்பான இருதரப்பு ஒப்பந்தங்களில் நேற்று திங்கட்கிழமை கையெழுத்திட்டுள்ளன. இந்த நிகழ்வு நிதியமைச்சில் இடம்பெற்றுள்ளதுடன் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சின் செயலாளர் ஹர்ஷன சூரியபெரும இலங்கை சார்பாக இந்த ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளார். கையொப்பமிடப்பட்ட ஆவணங்களை சூரியபெரும மற்றும் இலங்கைக்கான அவுஸ்திரேலியாவின் உயர்ஸ்தானிகர் மேத்யூ டக்வொர்த் அதிகாரப்பூர்வமாக பரிமாறிக்கொண்டனர். இந்த ஒப்பந்தங்களின் மூலம் 39 மில்லியன் அமெரிக்க டொலர்கள் மறுசீரமைக்கப்பட்ட மொத்த கடன்களை அவுஸ்திரேலியா இலங்கைக்கு வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் தேசிய அரசியல் செயற்பாட்டில் பாதாள உலக குழுக்களின் தலைவர்கள், அவர்களுக்கு ஒத்துழைப்பவர்கள் மற்றும் போதைப்பொருள் வியாபாரிகள் ஈடுபட முற்படுவதாக பொலிஸ்மா அதிபர் பிரியந்த வீரசூரிய எச்சரிக்கை விடுத்துள்ளார். போதைப்பொருள் கடத்தல் கும்பல்களின் சில செயற்பாடுகள் அரசியலில் ஏற்கனவே ஒன்றித்துவிட்ட நிலையில் போதைப்பொருள் வியாபாரிகளும் பாதாள உலக குழு தலைவர்களும் அரசியலில் நேரடியாக ஈடுபட்டால் இலங்கையின் நிலை எப்படி இருக்கும் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். பிரதான அரசியல் கட்சிகள் மிக அவதானமாக இருக்க வேண்டும் எனவும் வேட்பாளர்களை தெரிவு செய்யும் விடயத்தில் பொதுவான தீர்மானம் ஒன்றை அனைத்து கட்சிகளும் பின்பற்ற வேண்டும் எனவும் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கும் பொறுப்பு உண்டு எனவும் பொலிஸ்மா அதிபர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தேர்தல் ஆணைக்குழுவின் ஏற்பாட்டில் ஒரு வாக்கின் சக்தியின் கதைகள் குறும்பட போட்டி 2025 தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்வு யாழ்ப்பாண மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் மாவட்ட பிரதி தேர்தல் ஆணையாளர் இ. சசீலன் தலைமையில் யாழ்ப்பாண மாவட்ட பாடசாலை மாணவர்களுக்கு இடம்பெற்றது. இந்த நிகழ்ச்சியில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊடக கற்கை துறையினர் பங்கேற்றிருந்தனர். தயாரிக்கவுள்ள குறும்படத்திற்கு கதை எவ்வாறு எழுதுவது, புகைப்படங்களை கையாளும் நுட்பங்கள், காணொளி செம்மையாக்கம், கையடக்க தொலைபேசியை பயன்படுத்தி எவ்வாறு குறும்படத்தை உருவாக்குவது மற்றும் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி குறும்படங்களை தயாரிப்பது உள்ளிட்ட பல விடயங்கள் இந்த நிகழ்ச்சியின் போது மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. குறித்த விழிப்புணர்வு நிகழ்வின் போது யாழ் மாவட்ட பாடசாலைகளில் ஊடக கற்கைகள், நாடக அரங்கியல் கற்கை மாணவர்கள், ஆசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இலங்கை தேர்தல் ஆணையம் ஒரு வாக்கின் சக்தியின் கதைகள் எனும் குறும்பட போட்டியை இந்த ஆண்டு ஏற்பாடு செய்துள்ளது. திறந்த பிரிவு மற்றும் பாடசாலை மாணவர்களுக்கான பிரிவு என இரண்டு பிரிவுகளாக நடைபெறவுள்ள இக்குறும்பட போட்டிக்கு சமர்ப்பிக்க வேண்டிய இறுதி திகதி நவம்பர் மாதம் 14ஆம் திகதி என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில வாரங்களுடன் ஒப்பிடுகையில் தங்கத்தின் விலை இன்று செவ்வாய்க்கிழமை குறைவடைந்துள்ளது. 24 கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை 3,22,000 ரூபாயாக விற்பனை செய்யப்படுகின்றது. 22 கரட் தங்கம் ஒரு பவுனின் விலை 2,98,000 ரூபாயாக விற்பனை செய்யப்படுகின்றது. கடந்த சில வாரங்களில் 24 கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை 4 லட்சம் ரூபாயாக விற்பனை செய்யப்பட்ட நிலையில் தற்போது சுமார் 80,000 ரூபாய் குறைவடைந்து விற்பனை செய்யப்படுகின்றது. மூன்றாவது தடவையாகவும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்க அரசியல் யாப்பின்படி ஒருவர் இரண்டு தடவைகள் மாத்திரமே ஜனாதிபதியாக பதவி வகிக்க முடியும். இரண்டு தடவைகள் மாத்திரமே தேர்தலில் போட்டியிடவும் முடியும். எதிர்வரும் 2028ஆம் ஆண்டு மூன்றாவது முறையாக ஜனாதிபதி பதவிக்கு போட்டியிட விரும்புவதாக ட்ரம்ப் செய்தியாளர்களின் கேள்வியொன்றுக்கு பதிலளித்ததாக அல் ஜசீரா செய்தி நிறுவனம் இன்று செவ்வாய்க்கிழமை தெரிவித்துள்ளது. ட்ரம்ப் ஏர்போர்ஸ் ஒன் விமானத்தில் பயணித்துக் கொண்டிருந்த போது இந்த வினா தொடுக்கப்பட்டது. ஆதரவாளர்களின் எண்ணிக்கை இதுவரை இல்லாத அளவுக்கு சிறப்பாக மாறி வருவதால் மூன்றாவது தடவையும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட விருப்பம் உள்ளது. அரசியல் யாப்பு ஒரு பிரச்சினை அல்ல என்று டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இருந்தாலும் மூன்றாவது தடவையாக போட்டியிடுவது குறித்து இன்னமும் பரிசீலிக்கவில்லை என்றும் செய்தியாளர்களிடம் டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். தளத்திலிருந்து 1150 அடி உயரத்தில் கட்டப்பட்டுள்ள உலகின் முதல் ஸ்கை ஸ்டேடியத்தை சவுதி அரேபியா அறிமுகப்படுத்துகின்றது. 48 அணிகள் பங்கேற்கும் 23வது உலகக்கோப்பை கால்பந்து போட்டி அடுத்த ஆண்டு ஜூன் ஜூலை மாதங்களில் கனடா, மெக்சிகோ, அமெரிக்கா ஆகிய நாடுகளில் நடைபெறுகின்றது. அடுத்த உலகக்கோப்பை தொடர் 2034 நடைபெறவுள்ள நிலையில் இந்த போட்டியின் போது பயன்படுத்தப்படும் 15 மைதானங்களில் சவுதி அரேபியாவில் உள்ள நியோம் மைதானமும் ஒன்றாக காணப்படுகின்றது. இது ஒரு ஸ்கை ஸ்டேடியம் ஆகும். இதன் மூலம் உலகின் முதல் ஸ்கை ஸ்டேடியத்தை சவுதி அரேபியா அறிமுகப்படுத்துகின்றது. தளத்திலிருந்து 1150 அடி உயரத்தில் உள்ள இந்த ஸ்டேடியத்தில் 46,000 பார்வையாளர்கள் வரை இருக்கும் வசதி காணப்படும். இதன் கட்டுமான பணிகள் 2027இல் தொடங்கி உலகக்கோப்பை நடைபெறுவதற்கு 2 ஆண்டுகளுக்கு முன்னதாக 2032ஆம் ஆண்டுக்குள் நிறைவடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.